Hello guys, welcome to earn money online. ஒரு நியூ லாங் டேர்ம் ஆப் பற்றின ரிவ்யூஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னா FINE WINE MALL. நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே ஆன்லைனில் மணி எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ரிவ்யூஸ் தான். இந்த ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் மட்டும்தாங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் மார்க்கெட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வியூ ஆகும். இதில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் 699 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா 27 ரூபா 96 பைசா வச்சு 40 நாள் டோட்டல் இன்கம் 1114 ரூபா நமக்கு டோட்டல் இன்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 3600 ரூபா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு 156 ரூபா சம்திங் வச்சு 40 நாள் கழித்து 6664 ரூபா நமக்கு வந்து டோட்டல் இன்கம் கிடைக்கும். இதில் மினிமம் வித்ட்ராவல் பார்த்திங்கன்னா 110 ரூபா தான். நம்ம இன்றைக்கி நம்ம வித்ட்ராவல் போட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இதில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணும்போது first amount or second amount நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப ஹை லெவல் அமௌண்ட்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், லாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டார்டிங்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரீசார்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ரீசார்ஜ் செய்யக்கூடிய அமௌண்ட்டை டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் ஒன்னை கிளிக் பண்ணி ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே, யூபிஐ, ஜிபே எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம வித்ட்ரா கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வித்ட்ரா ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வித்ட்ராவல் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் வித்ட்ராவல் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப் தாங்க. இந்த ஆப்பில் நான் போட்ட அமௌண்ட்டை விட டபுள் மடங்காக ஏர்ன் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் நிறையா கோட்ஸ் கொடுப்பாங்க, அது மூலியமாகவும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணும்போது டீம் கமிஷன் இருக்கும், மந்த்லி சேலரி இருக்கும். ஒரு மெம்பர் நம்ம இன்வைட் பண்ணும்போது இன்விடேஷனுக்குள்ள ரிவார்ட், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு வேணும்னா எனக்கு டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் மட்டும்தாங்க. Okay friends, tata.